நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நா அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பகைவர்களால் ஏற்படுகின்ற தொல்லைகளை போக்குவதற்கும் சிறைவாசத்தை தடுப்பதற்காகவும் சிறையிலிருந்து விரைவில் விடுபடுவதற்காகவும் தீ போன்ற விபத்துக்களிலிருந்து தவிர்க்கப்படுவதற்காகவும் நம்ம ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை நமக்கு அருளி இருக்கிறவர் திருஞான சம்பந்தர். அருளி இருக்கிற இடம் வந்து மதுரை. அப் இறைவனுடைய பேர் வந்து சொக்கநாதர், அம்மன் வந்து மீனாட்சி அம்மை. திருஞான சம்பந்தர் வந்து மங்கையர்க்கரசி அம்மை கூப்பிட்ட பேரில் சைவத்தை நிலைநாட்டுறதுக்காக மதுரை வந்திருந்தார். அப்போது சமணர்கள் எல்லாம் பயந்து அவரை வரவிடாமல் தடுக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் அரசன்கிட்ட போய் நாங்கள் எங்கள் மந்திர சக்தியால் அதுக்கு தீ வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க சமணர்களுடைய மந்திர சக்தியால் அவங்க திருஞான சம்பந்தரும் அடியார்களும் தங்கியிருக்க மடத்திற்கு தீ வைக்கிறதுக்கு மந்திரங்கள் ஏவுனாங்க. ஆனால் ஐந்தெழுத்து மந்திரத்துடைய சக்திக்கு முன்னாடி அவங்க மந்திரங்களுடைய சக்தி எடுப்படலை. அதனால சமணர்கள் தானாகவே வந்து அதை தீ மூட்டுனாங்க. இதிலிருந்து தப்பி வெளியே வந்த சமணர்களுடைய தீயிலிருந்து தப்பி வெளியே வந்த ஞான சம்பந்தரும் அவர்களோட அடியார்கள் எல்லாருமே இது மன்னனுடைய ஏவல் காரணமாகத்தான் இவங்க இப்படி செஞ்சிருக்காங்க, அதனால் இந்த தீ உடைய வெம்மை அந்த மன்னனை போய் தாக்கட்டும், ஆனால் மங்கையர்க்கரசி அம்மா சைவ பக்தியோடு இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய நாணல் கயிறுக்கு எந்த பங்கமும் வராமல் மெதுவாக அவரை அந்த வெப்ப நோய் தாக்கட்டும் அப்படின்னு கூறி திருஞான சம்பந்தர் உரைத்த பதிகம்.
பதிகத்துக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்று அருள் செய் எனை பொய்யராம் அமணர் கொழுவும் சுடர் பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே. சித்தனே திரு ஆலவாய் மேவிய அத்தனே அஞ்சல் என்று அருள் செய் எனை எந்தராம் அமணர் கொழுவும் சுடர் பத்திமன் தென்னன் பாண்டியர்க்கு ஆகவே. தக்கன் வேள்வி தகர்த்து அருள் ஆலவாய் சொக்கனே அஞ்சல் என்று அருள் செய் எனை எக்கராம் அமணர் கொழுவும் சுடர் பக்கமே சென்று பாண்டியர்க்கு ஆகவே. சிட்டனே திரு ஆலவாய் மேவிய அட்டமூர்த்தியனே அஞ்சல் என்று அருள் துட்டராம் அமணர் கொழுவும் சுடர் பட்டிமன் தென்னன் பாண்டியர்க்கு ஆகவே. நன்னலார் புறம் மூன்று எரி ஆலவாய் அண்ணலே அஞ்சல் என்று அருள் செய் எனை எண்ணிலா அமணர் கொழுவும் சுடர் பன்னியல் தமிழ் பாண்டியர்க்கு ஆகவே. தஞ்சம் என்று உன் சரண் புகுந்தேனையும் அஞ்சல் என்று அருள் ஆலவாய் அண்ணலே வஞ்சம் செய்து அமணர் கொழுவும் சுடர் பஞ்சவன் தென்னவன் தென்னன் பாண்டியர்க்கு ஆகவே. செங்கன் வெல்விடையாய் திரு ஆலவாய் அங்கனா அஞ்சல் என்று அருள் செய்யனை கங்குலார் அமன் கையறிடும் கனல் பங்கமில் தென்னன் பாண்டியர்க்கு ஆகவே. தூர்த்தன் வீரம் தொலைத்து அருள் ஆலவாய் ஆத்தனே அஞ்சல் என்று அருள் செய் எனை ஏத்திலாமணர் கொழுவும் சுடர் பார்த்திவன் தென்னன் பாண்டியர்க்கு ஆகவே. தாவினான் அயன் தான் அறியா வகை மேவினான் திரு ஆலவாய் அருள் தூவிலா அமணர் கொழுவும் சுடர் பாவினான் தென்னன் பாண்டியர்க்கு ஆகவே. எந்திசைக்கு எழில் ஆலவாய் மேவிய அண்டனை அஞ்சல் என்று அருள் செய்யனை குண்டராம் அமணர் கொழுவும் சுடர் பண் பண்டிமன் தென்னன் பாண்டியர்க்கு ஆகவே. அப்பன் ஆலவாய் ஆதி அருளினால் வெப்பம் தென்னவன் மேலுற மேதினிக்கு ஒப்ப ஞான சம்மன் உரை பத்தும் வெப்ப வல்லவர் தீது இலா செல்வரே. திருச்சிற்றம்பலம். பாண்டிய மன்னனுக்கு ஏற்பட்ட அந்த வெப்ப நோயும் அதன் பிறகு திருஞான சம்பந்தர் திருமந்திர திருமந்திர திருநீறு பதிகத்தை பாடி அந்த நோயை போக்குவித்தார். சமணர்களையும் வென்றார். மதுரையில் பாண்டிய நாட்டில் சைவ மதத்தை நிலைநாட்டினார். இந்த பதிகத்தையும் ஓதி நமக்கு பக்தர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீர அவர்களும் இந்த பதிகத்தை ஓதி பயன் பெறுமாறு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.